இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. வெள்ளை சோள மாவுக்கு dosa இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளை சோள மாவு தோசைக்கு ஊற வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆழாக்கு இட்லி அரிசி கழுவி வச்சுருக்கேங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அரை ஆழாக்கு வெள்ளை சோளமும் கால் ஆழாக்கு உளுந்து அதோட வெந்தயம் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். அப்புறம் இப்போ நாளைக்கு புளிக்க வச்சு நாளைக்கு தோசையாக பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி, உடலுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாவுலேயே நம்ம வந்து paneyaram செய்யலாம், சுழியம் எல்லாம் செய்யலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் புளிக்க வச்சுட்டு நாளைக்கு dosa ஊற்றிக்கலாம்.
அவர் கட்டோட எங்களுக்காக வாசல்ல வந்து நிக்கிறத பாக்குறதுக்கு எவ்வளவு பாவமா இருக்கு தெரியுமா? இப்போ வாசல்ல தானே வந்து நிக்கிறாரு, போய் பேசுறதுக்கு என்ன தடுக்குது எங்களுக்கு? இவளை இப்பவே போய் அன்பை பார்த்து அவர்கிட்ட பேச சொல்லு. அன்பு இவகிட்ட.
இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. வெள்ளை சோள மாவு நேற்று dosa மாவு அரைச்சோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா புளிச்சிருக்கு, நல்லா பொங்கி வந்திருக்கு. நேற்றே dosa ஊற்றி சாப்பிட்டாச்சுங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு paneyaram பண்ணிக்கலாம். தேவையான அளவு எடுத்துக்கலாம். இங்கே தேவையான அளவு எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுருக்கேன். வெள்ளைச்சோள பணியாரத்துக்கு நம்ம வந்து தாளித்து கொட்டிடலாம். ஒரு வாவில் விதவிதமாக செஞ்சுக்கலாம். நான் காரம் தான் செய்கிறேன். எண்ணெய் காயட்டுங்க. காஞ்சோன்னா கடுகு, இந்த பக்கம் கடுகு வெடிச்சிருச்சு. உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இதெல்லாம் வதங்கி வரட்டும். வெங்காயம்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கியாச்சு. நம்ம பணியாரத்தில் எடுத்து கொட்டிடலாம். உப்பு தனியாக போட வேண்டாங்க, இதுலேயும் நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்க. அந்த பக்கம் வெள்ளைச்சோளம் dosa ரொம்ப ஒரு ஹெல்த்தியானது.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெள்ளை chola dosa பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக குண்டு குண்டு paneyaram ரெடி ஆகிட்டுருக்கு. இது நல்லா வேகட்டும் பார்க்கலாம். திருப்பி போட்டாச்சு, வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளை chola paneyaram நமக்கு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே கொஞ்சம் நேரம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கல்லுலேயே விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா அருமையாக வெள்ளை சோளத்தில் தோசையும் பணியாரமும் ரெடி ஆகிடுது. நல்லா அவ்வளோ வாயில் போட்டால் வெண்ணெய் போல் கரையுங்க. கண்டிப்பாக ஒரே மாவில் செய்யாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி வெள்ளை சோளம் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையான வித்தியாசமான சுவையில் இருக்கும். வாயில் போட்டால் வெண்ணெய் மாதிரி வழுக்கிட்டு போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். chola தோசையும் வெள்ளை chola பணியாரமும்.